ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. சொல்லுமா, அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாமல் அட்டென்ஷன் நிற்கிறாங்க. சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லலிதா ஜுவல்லரி தான் வந்து கிளம்பிட்டோம். அம்மாவுக்கு வந்து இந்த மாட்டில் வாங்குறதுக்காக இங்கே பாருங்க, மாட்டில் சைடு மாட்டில் வந்து நம்ம இப்போ வாங்க போக போகிறோம். போயிட்டு வாங்கிட்டு எந்த மாட்டில் வாங்குறோம் எப்படி என்னங்கிறது இந்த வீடியோவில் பாருங்க. நீ ஏமா ஒட்டக்கடை ஓட்ட இப்படி இப்படி பார்த்துட்டு இருக்க?
என்னம்மா?
சரி ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நீ எங்க சொல்லவே இல்லை, டைம் பேசலாமா?
சரி சொல்லலாம். ஆ ஆ
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து லலிதா ஜுவல்லரி வந்து கிளம்பியாச்சு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம ரெகுலராக பார்த்தீங்கன்னா என்ன கோல்டு வாங்கினாலும் லலிதா ஜுவல்லரி தான் போவோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு கடை பிடிக்கும்ல. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே லலிதாவோட அடிமை ஆகிட்டோம். இப்போ அந்த கடைக்கு தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரில் தான் போயிட்டுருக்கோம். காரில் காரில் தான் பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரிக்கு வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இதே ரோட்டில் நிறையா நாள் நம்ம ஸ்கூட்டியில் போகிறப்ப ரித்திகா வந்து சொல்லும், போகிற வர காரெல்லாம் பார்த்துட்டு, டாடி நம்மளும் அந்த மாதிரி கார் வாங்கியிருந்தோம்னா நம்ம வந்து வெயில்லையும் மழையிலையும் போகாமல் ஜாலியாக போயிருக்கலாம், நீங்கள் எப்போ டாடி கார் வாங்குவீங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் சொல்லுவார், வாமா ஏதாவது திருவிழாவில் பொம்மை கார் வாங்கி பொம்மை கார் வாங்கிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் காரில் போகிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. சளி வேறு பிடிச்சிச்சு, நல்லா இருக்கு. ஆனால் என்ன டிராஃபிக், கார் வாங்கணும் வாங்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கு. அந்த டிராஃபிக்ல ஓட்டுறப்ப தான் தெரியுது.
ஏய், என்ன மாணிக்கெல்லாம் ஆர்வம் எடுத்துக்காதான்.
பார்த்தீங்களா, கார் ஓட்ட தெரியாதவங்ககிட்ட வந்தான். அன்சைட் போட்டு இண்டிகேட்டருங்க. இவருக்கு நான் தான் மேனேஜர், சொல்லி கொடுத்துட்டே போ, இண்டிகேட்டர் போடுங்க, ஹார்ன் அடிங்க, ஏங்க அந்த பக்கம் போ. ஏங்க இவர் வந்து கார் ஓட்டுவாரு, நான் இறங்கி போய் எல்லா கதவும் லாக் ஆயிருக்கான்னு பார்க்கணும். அப்புறம் பின்னாடி கார் வருதாங்கிறது நான் தான் பார்க்கணும்.
ஏய், எங்கடா?
லலிதா அங்க இருக்கு. இது இது குமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் தான் பார்க்கணும். ஆனா டிரைவர் சீட்ல உட்காந்து கார் நான் தான் ஓட்டுறேங்கிறத மட்டும் இவர் பண்ணுவாரு. லலிதாக்கு வேற எங்கேயும் இருக்க மாட்டேங்குதுங்க, அந்த கார் போகுது. வந்தா கார் பார்க்கிங் இல்ல. ஓ, டிரைவர் தான் இங்கிருந்து எடுத்துட்டு போறார். நான் இந்த மாட்டல் சைடு மாட்டல், ஆ அது சுத்து சுத்து மாட்டல் தெரியல.
எது என்ன பேரு?
சுத்து மாட்டல்
சுத்து மாட்டுறதா?
சுத்து மாட்டுறது இல்லைங்க, சுத்து மாட்டல்,
எது
சுத்து மாட்டல் மாட்டல் தானே?
சுத்து மாட்டலா?
ஓ, மாட்டுறது தான் சொல்றாங்க. நாங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு லலிதா ஜுவல்லரி வந்து சீட்டு போட்டுட்டு இருக்கோம். சீட்டு முடிஞ்சது பல்கா வந்து எடுக்கணும். எந்த மாதிரியாம்மா?
கிராம் நானூறு மில்லி இருக்கு.
மூணு கிராம்னா கால் பவுனுக்கு ஜாஸ்தியா?
கால் பவுனுக்கு ஒரு கிராம் ஜாஸ்தி. இது ரெண்டரை கிராம் இருக்கு.
இது போட்டு பாருங்க.
லென்த்து கரெக்டாக நம்பரு.
லென்த்து காது காமிங்க.
லென்த்து பத்துலன்னு சொல்லிட்டு இருந்துச்சுல்ல.
லென்த்து பத்தல, அதனால அந்த ஒரு வளையம் வந்து இதாயிடுச்சு. ரைட்டா இருக்கா கரெக்டா இருக்காமா? ஏமா இங்க
வச்சுதான் வச்சிருக்கேன், போடல.
ஆ போட்டா கரெக்டா இருக்குமா?
ம், போட்ட கரெக்ட்.
இழுத்துட்டுல தானே இந்த மாதிரி.
போதுமா?
ஆ மாட்டல் மாட்டல் எனக்கு அந்த மாதிரி மாட்டல் வாங்கி கொடுங்க. அதுக்கு
எதுக்கு உங்களுக்கு காது கீழே இறங்கிருச்சா?
காது கீழே இறங்குறவங்க தான் போடணுமா? இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் டிசைனாக மாட்டல் இருக்கு. ஆமாம், நம்ம ஊரில் போடுறது இந்த மாட்டல் தான் இல்லை. எங்க இந்த மாட்டல்
பெரியவாக்கா இங்கே பார்த்துக்கோ.
எங்கள் பாப்பாங்களுக்கு தான் வாங்கணும் இந்த மாதிரிலாம். ஆ வந்து நான் மாட்டல் போட்டு பார்க்க போகிறேன். சோபிகாக்கு ரித்திகாக்கு இந்த மாதிரி இருக்கும். இங்கே வச்சிருக்கேன் பாருங்க, சும்மா போட்டு பார்ப்போம். ஆனால் எடுக்கணும். இது போட்டால் கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்கும் தானே? அப்படிலாம் இல்லைங்களா?
நல்லா இருக்கும், சிம்பிளாக ஃபங்க்ஷனாக இருக்கும்.
ஆ என்னக்கா டேக்கு தான் முன்னாடி தெரியுது.
டேக் வந்து அவங்க கட் பண்ண மாட்டாங்க.
அது இதோட ஜாயிண்ட் தான்க்கா.
ஓகேனாதான்.
ஓகே. ஐயோ இல்லை, ஓகேலாம் இல்லை, போட்டு தான் பார்க்கறதுக்கு. ஒரு வழியா நானும் இந்த மாட்டல் போட்டேன். நான் இதுவரைக்கும் போட்டதே இல்லைங்க, அதான் ஃபர்ஸ்ட் டைம். எனக்கு எடுத்து கொடுமா, நான் உனக்கு எடுத்துறேன்.
எடுத்தாங்க.
ஆ
இன்னொரு தடவை வரையில எடுத்தோம்.
சரி, ரெண்டு கிராம் தான்.
தானே.
எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரெண்டரை கிராம் இருக்கு. ரெண்டு கிராம் நானூற்றி இருபது மில்லி வரும். பதினோரு பர்சன்ட் சேதாரம், த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி. இன்னைக்கு ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றம்பது.
ஆ.
எல்லாம் சேர்த்து இருபதாயிரத்தி அறுநூத்தி.
கால் பவுனே இருபதாயிரத்தி அறுநூத்தி பதினோரு ரூபா.
ம்.
அது வந்து உங்களுக்கு கிராம் ரேட்டுக்கு அப்படியே
ம்
எடுத்துக்கலாம் கம்மி.
இருக்கும்.
ஒரு நிமிஷம் இருமா. இது
அப்போ என்ன ஒரு பவுன் எண்பதாயிரம் ரூபா.
ஒரு பவுன் எண்பதாயிரம். சீட்டு போட்டுருங்க எல்லாரும். சீட்டு போட்டால் மட்டும்தான் நகை எடுக்க முடியும். சரி, இப்போ இது
அது ரெண்டரை கிராம் இருக்கா? ரெண்டு கிராம், ரெண்டு கிராம் இருக்கா பாருங்க.
ரெண்டரை கிராம், ரெண்டு கிராம் வராது.
இல்லையா? ஆ.
ரெண்டு கிராமுக்கு அது சேர்த்துருக்குதா?
ஆமாம்,
ரெண்டரை கிராம் இருக்கு.
ரெண்டரை கிராம்.
ரெண்டரை கிராம்.
கா பவுனுக்கு அதிகமாக இருக்கு.
ஏழாயிரம் ரூபா.
இல்லை, இன்னொருத்தோட வந்தால் எடுத்துக்கலாம்.
உங்க அம்மா மாட்டலுக்கு அப்புறம் இப்ப தோடு பார்த்துட்டு இருக்கு. தோடு பார்த்துட்டு இருக்கு.
ம், இதுதான் மாங்காய் தொங்குது.
மாங்காய் தோடு இல்லையா?
வெறும் ஸ்டோன் வச்ச மாதிரி வரும்.
இது மாதிரி இருக்குது.
எந்த மாதிரி அது மாங்காய் அங்க எங்க இருக்குது? ஆமா இருக்குது.
அது பூரா கல்.
அதனால என்ன ஆகும்?
ஏப்பா
கோல்டுல போட்டிருக்குல்ல, அந்த மாதிரி சோத்துக்கு ஒன்று எடுக்கலாமான்னு பார்த்தேன்.
ஆ, அதெல்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம்.
பார்க்க கூட கூடாதா? கடைக்காரன் கூட கம்முன்னு இருக்காங்க. அது வேணாம்னு பார்க்காத பாருங்கப்பா. இது கல்லாவே இருக்கு, கல் இல்லாத மாதிரி இல்லையா?
சைடிஷ்க்கு அந்த மாதிரிலாம் ஸ்டோன் வச்சு போட்டாலும் நல்லா தான் இருக்கும்.
சைடுக்கு இல்ல, மெயினுக்கு முக்கியம்.
மெயினுக்கு போட்டுக்கலாம், சைடிஷ்க்கு தான்.
ஏய், மாட்டில் எடுத்து நீ போடு, நீ போடு.
நான் இப்பதான் போட்டேன், நீ பாக்கலையா? இன்னொரு டைம் போடலாமா? நல்லா பெரிய மாட்டெல்லாம் போட்டு விடுங்கப்பா.
பண்ணதா?
நல்லா ஒரு ரெண்டு மூணு பவுன்ல இருக்கிற மாதிரி போட்டு
ஆ
எங்கேயாவது மாட்டிக்கிறதா நிக்கிறா.
ம்.
ம், எப்படி இருக்கு?
இங்க திரும்ப இருந்தாலும் திரும்ப இப்படி
இங்கே திரும்ப திரும்ப.
இங்க திரும்பினா இங்க தொங்குது, அது பேர் வெயிட்டா இருக்கே.
அப்படி
எத்தனை பவுனுக்கா? ஒரு பவுன், ரெண்டு பவுன், ரெண்டு பவுனா?
ரெண்டு போ.
என் தோடே அரை பவுன், அது எப்படி வெயிட்டு தாங்கும்? நல்லா இருக்கா?
ம்
நல்லா தான் இருக்குது.
நல்லா குண்டு ஜிமிக்கியா பெருசா போட்டா சூப்பரா இருக்கும் நினைக்கிறேன்.
ம்.
பாப்பா உங்களுக்கு எடுப்பேன்.
நல்லா தான் இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ.
ஒரு போட்டோ ஒன்று எடுத்து வச்சுக்கோ. நம்ம இந்த மாட்டல் தான் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். மாட்டல், காதில் மாட்டல். நாங்க பவுன் ரேட்டு நம்ம ஒவ்வொரு தடவை வரப்ப எவ்வளோ ஜாஸ்தி ஆகுதுன்னு பார்த்தியாங்க.
ம்.
ஒரு ரெண்டு கிராம்லேயே கரெக்டாக ரெண்டு கிராம் ஒன்றரை கிராம்லேயே எடுத்து வச்சா நல்லா இருக்கும். குடிக்கலாமா? எழுதுங்க எழுதுங்க.
என்ன உங்க அம்மா படிச்சு வச்சா
ஆ எழுதுங்க எழுதுங்க. ஹேண்ட் ரைட்டிங் இல்லை, நீ எழுது.
நீ எழுதுடா. என்ன சொல்லிட்டேன்.
ஏபிசிடி எழுத சொன்னேன். ஆனால் இதில் நல்லாவே தெரியல வீடியோவில்.
ம்.
இந்த லைட்டு வெளிச்சது கிளியரா தெரியாது.
நூற்றி பதினெட்டு கிராம்னா எத்தனை பவுனு?
பத்து பவுன்.
பத்து பவுன். அந்த ஆரம் மட்டும்.
அதான் முதல்ல பாப்பாவுக்கு எடுத்து போட்டு நல்லா பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்த வந்து எல்லாம்
இருபதாயிரம் ரூபாய் காப்போன்னு சொன்னதுக்கே உங்க அம்மா வாங்க போகலாம் அப்படி. ஏன் வெயிட் பண்றாங்க? ரெண்டு கிராம் முந்நூறு மில்லி.
வாசனை எது எந்த பக்கம்? நான் வாங்க இந்த வாங்க போட்டு விட்டுட்டா
ஆ
ஒன்றும் எடிட் பண்ணிடுங்க.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. அதில்
ஆ
அதில் பாருங்க.
சரிப்பா, thank you. சரிங்க, பட்டன் இப்படியே போட்டுட்டே போயிடுவோம். நல்லா இருக்குல்ல?
ம்.
நம்ம வீட்டில் இந்த மாதிரி பாக்ஸ் நல்லா சேரும். அம்மா நம்ம வாங்குறோமா வாங்கலையான்னு யோசனையிலே இருந்திருக்கோம்.
ஆமாம்.
இல்லை இல்லை, எனக்கு அவ்வளோ காசு போட்டு எடுக்கிறது வந்து
ஆ ஆனா என்ன விலை
விலை ஜாஸ்தியாக இருக்குதுல்ல. இப்போ ஒரு ஆயிரம் ஐநூறுனா
ஆயிரம் ஐநூறுக்கு யாருமா நகை போடுவாங்க?
இங்கே இவ்வளோ கம்மியாக
இதுல எது எந்த பக்கம் போடணும்? இது ரெண்டு பின், எந்த பின் போடணும்? அவங்களே கேட்ப, நமக்கே தெரியல.
அது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படியே ரெண்டும் ஒரே தான் மாட்டுப்புல மாட்டி மேலே போய் திரும்ப வரணும்.
இது எது இங்கேயா? ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ஃபர்ஸ்ட்ல போட்டுருவோமா? அப்படியே
லென்த் அதிகமாக போடு, அம்மாவுக்கு பத்தாதா?
அப்படியா? பட்டன் எங்கம்மா?
பட்டன் இல்லைம்மா அதுக்கு.
பட்டன் இல்லையா? தருவாங்க கேட்டா. நம்ம இருக்கிற நகை கடையில பட்டன் எப்படி தராம இருப்பான்? வேணுமா?
போட்டுவிட்ரு
ஆ
போட்டுவிட்ரு. இதுக்கு பட்டன் தேவையில்லைம்மா.
காது இரு பட்டன் வேணாமா? பட்டனுக்கு பதிலாக தான் இதுவா?
ம்.
இந்தா கரெக்டாக தான் இருக்க மாட்டேதாங்க.
ஆ.
இழுக்கல. ஆ
ம்.
அந்த போட்டுட்டா
கழட்டு, நீதான் கழட்டு.
என்ன கழட்டுறது? பட்டனுக்கு வச்சுக்கிட்டு இல்லைங்கிற.
ஒரு பட்டன் தான் போட்டுக்கிறேன், அதுக்கு மட்டும்தான்.
இந்த காது நம்ம இப்படி தொங்கிருச்சு.
அதுக்கு தான் பட்டன் போட்டேன்.
இந்த கொஞ்சம் கண்டிப்பா வந்துருங்க.
ம்.
பட்டனு அந்த காது இழுக்கல, இந்த காது ரொம்ப இழுத்துட்டு வந்துருச்சுடா.
ம்.
தெரியுதா?
ம். ம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்குது. இதா எஜ்ஜுன்னு நிக்குதுங்க. கம்முன்னு தையல் போட்டுக்கிறியம்மா? ஆ ஏங்க
அப்புறம் போட்டுக்கலாம்.
இது
இப்பெல்லாம் காது தைச்சிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி விட்டுற வேண்டியதான்.
ஆ.
பட்டனே ஐயோ இங்க இருக்கா? ஐயோ அப்பா, இது எங்க போடணும்? இப்படியா?
ம். ஏய் பட்டு பஸ். ஆ.
உங்க அம்மா கால் தொடறதுக்கே எனக்கு பயமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. கேமராமேன் பாத்தீங்களா வளர்த்து வச்சிருக்காரு. எங்க வீட்டுக்காரரு. அம்மா டைட்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு வந்துடுவா. ஆ ம் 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 கரெக்டா இருக்கா? ம் ம் போலாமா? போகலாம். அவ்வளோதான், மாட்டில் வாங்கி வச்சு காதல் போகலாம். கிளம்பா போலாம், இறங்கிடுமா. உங்க அம்மா வீட்டுலன்னா கண்ணாடி போடும். இந்த கண்ணாடி பாக்குறதுக்கு சரி வீட்டில் போய் பார்த்துக்கலாம்.
இது பார்க்க வேண்டியது இல்லைப்பா.
போலாமா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக நம்ம லலிதா ஜுவல்லரி போயிட்டு சுத்து மாட்டல் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அம்மா போட்டுட்டு படுத்து தூங்கிட்டாங்க. வந்ததும் வந்தது தூங்கிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாட்டேங்குது. அவ்வளோன்னு டயர்டு இல்லைன்னா தூங்கிட்டாங்க, என்னன்னு தெரில.
ஆமாம்.
அதான் சமைக்க வந்து சாப்பாடு வச்சுருக்கேன், வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு வழியாக நம்ம கோல்டும் பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. நம்ம நிறையா கோல்டெல்லாம் எடுக்கல. ஒரு ரெண்டு ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் முப்பது மில்லி எடுத்தோம்.
ரெண்டு கிராம் முப்பது மில்லி.
அம்மா பார்த்திங்கன்னா அங்கே ஊர்லேயே எடுக்கலாம், எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் தான் சரி கொஞ்சம் நல்லா பெரிய கடையாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக கோல்டு இருக்கும், அந்த மாதிரி தானேங்க கோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நான் சொல்லியிருப்பேன், கோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
சரி இப்போ கார் எடுத்துகிட்டு ஊருக்கு போயிருந்தோம் பொங்கலுக்கு. அப்புறம் அம்மாவும் எங்கள் கூடயே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் சரி இங்கே எடுத்துக்கலாம், இன்றைக்கி ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி இருமா இன்றைக்கி வந்து மாட்டில் எடுத்துகிட்டு நாளைக்கு காலையில் இவர் கொண்டு போய் விட்டுருவார் அப்படி பிளான் பண்ணிவிட்டு அவங்கள இருக்க வச்சுட்டோம். இருக்க வச்சுட்டு இப்போ போய் நம்ம மாட்டில் எடுத்து வந்தாச்சு. அவங்க காதுலேயும் போட்டாச்சு. அவங்களும் ஹாப்பி, நாங்களும் ஹாப்பி. கோல்டு ரேட்டு பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகுது. முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ் போடுங்க, கண்டிப்பாக போட்டுருங்க. இல்லைன்னா நம்மளால் கோல்டு நினச்சி கூட பார்க்க முடியாது. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இவர் சொல்லிடுவார். நான் கேமரா பிடிச்சிக்கிறேன். ஆனால் கால் பவுனே எவ்வளோ வருது இல்லைங்க.
ஆமாம், அவ்வளோ ரேட்.
ஓ நாங்கள் லலிதா அது வந்து நமக்கு பழகிடுச்சு. லலிதா போய் எடுத்து எடுத்து எங்கே இருக்குது, எங்கே இருக்கு பாரு தானே.
ம்.
அதான் ரெண்டு கிராம் சொல்லுவார்.
ம். ரெண்டு கிராம்
ம் முந்நூறு.
ம் முந்நூறு கிராம்ஸ், டூ பாயிண்ட் த்ரீ கிராம்ஸா? Two point three zero zero grams.
அதுக்கு ரெண்டு ரெண்டு முந்நூறு மில்லி.
ரெண்டு கிராம் முந்நூறு மில்லி. ஆ
அதை தான் நானும் சொன்னது, நீ முப்பது மில்லிங்கிற.
ம்
நம்ம எடுத்தது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட்டு, ரெண்டு கிராம் முந்நூறு மில்லி. அதோட இன்னைக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கிராமோட ரேட்டு
ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிராமு.
இப்போ நம்ம ரெண்டு கிராம் முந்நூறு மில்லிங்கிறனால
ம் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி இருபது ரூபா வருது.
இதுக்கு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க.
பதினோரு பர்சன்ட்டு சேதாரம், அது சேர்த்து பத்தொம்பதாயிரத்தி இருபது ரூபா அமௌண்ட் வருது. அப்புறம் ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு இரநூத்தி எண்பத்தஞ்சு ஜிஎஸ்டி.
ஜிஎஸ்டி, சிஎஸ்டி, அதுக்கப்புறம் அது இது
ம் எல்லாம் சேர்த்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது ரூபா வருது.
நம்ம எடுத்த ரெண்டு கிராமோட ரேட்டே பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு ஐநூறுரூவா தான் கம்மி.
ம் நானூறுரூவா நானூறுரூவா கம்மி.
ஒரு நானூற்றம்பது ரூபா, நானூறுரூவா தான் கம்மி. ரெண்டு கிராம் ரேட்டு இருபதாயிரம் வந்துருச்சு.
ம்
எப்படி தான். ஆனால் சீட்டு போட்டால் இதெல்லாம் நமக்கு வராது இல்லைங்க, குறையும்.
சீட்டு போட்டால் கொஞ்சம் குறையும், அந்த பர்சன்டேஜ் இருக்காது.
ஓ,
பர்சன்டேஜ் இல்லாமல் நகை ரேட்டு மட்டும்தான் வரும்.
எங்கள் கல்யாண நாளைக்கு ஒரு சீட்டு பணம் வரும், என்னோடய பர்த்டேக்கு ஒரு சீட்டு பணம் வரும். பாப்பாங்களுக்கு ஏன் நீ போடவே இல்லை?
போடலாம், அடுத்த டைம் போடலாம்.
பாப்பாங்களுக்கு செயின் எடுத்தாச்சு. இனிமேல் என் பேரில் சீட்டு போட்டாலும் அவங்களுக்கு தான் நகை எடுக்க போகிறோம், இவர் பேரில் சீட்டு போட்டாலும் அவங்களுக்கு தான் நகை எடுக்க போகிறோம். அப்புறம் கார் வாங்கினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரேட்டெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதோட டீட்டெயில் மேபி இந்த வீடியோக்கு முன்னாடி விலாகில் நீங்கள் அதோட அதை பார்த்துருக்கலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா அடுத்த விலாகில் தான் பார்ப்பீங்க. ஒரே நிமிஷம் நான் சாப்பாடு மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
கார் வாங்கினதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க.
ம்
உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ நம்ம சொந்த பந்தத்தில் ஹாப்பியாக இருந்தாங்க, நம்ம வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் முகம் தெரியாத ஒரு ஆள், ஆனால் நீங்கள் வந்து விஷ் பண்ணது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆமாம்.
இதே மாதிரி எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் அடிச்சிட்டோம். அடுத்தது கோல்டன் ப்ளே பட்டன் வாங்கிட்டு நம்ம வந்து வீடியோ இறக்க போகிறோம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, பார்க்க போகிறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்
இப்போதைக்கு எடுக்கிற விலாகில் வந்து நான் சொல்லிடுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நம்ம கார் வாங்கினோம், அடுத்தது ஒன் மில்லியன் அடிச்சிட்டோம். இன்றைக்கி ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
ம்
மற்றபடி அவ்வளோதான். கோல்டு வாங்கியாச்சு. இந்த வருஷத்துக்கான முதல் கோல்டு எங்கள் மாமியாருக்கு தான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஆ ஆமாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி துர்கா லைஃப் ஸ்டைலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதுலேயும் நம்ம ஒரு ஒரு லட்சமாச்சும் அடிச்சுடுவோம். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ கீழேயும் எல்லா வீடியோ கீழேயும் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வைக்கிற அந்த சேனலோட லிங்க்கை நீங்கள் நார்மலாக போய் துர்கா லைஃப் ஸ்டைல் அடிச்சிங்கன்னா வராது. ஏன்னா நம்ம வந்து புது சேனல் டக்குன்னு வராது.
ஆமாம், புது சேனல் ஆரம்பிச்சதுனால டக்குன்னு வராது.
நம்ம ஒரு ஐம்பதாயிரம் அந்த மாதிரி வந்தோம்னா தான் நம்மளோட சேனல் பேர் அடிக்கிறப்பே வரும். அதனால் நான் எல்லா வீடியோ கமெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சவங்க, நம்மளே பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிக்காதவங்க தயவுசெய்து திட்டாதீங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.